தோழனே, இது புத்தகம் அல்ல. இதை தொடுபவன் மனிதனை தொடுகிறான். நீயும் நானும் நெருக்கமாகவே இருக்கிறோம். இதோ இதன் பக்கங்களிலிருந்து நான் உன் கைகளுக்கு தாவுகிறேன். புதுக்கவிதை பிதாமகன் Walt Whitman என்றவர் சொல்றாரு. Walt Whitman கவிதை வரிகள். அதாவது புத்தகம், அவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்க. அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா அந்த புத்தகத்தோட அதுல உள்ள வரிகள் வந்து என்ன சொல்றாரு இவரு, இது இந்த புத்தகம், இது புத்தகம் அல்ல நண்பா, இதை தொடுறையில இது வந்து ஒரு மனிதன், இது இது நீ ஒரு மனிதனை தொடுற, நீ இது வந்து ஒரு புத்தகம் இல்ல, இது வந்து ஒரு ஆன்மா அப்படின்றாரு. நீயும் நானும் நெருக்கமாகவே இருக்கிறோம். இதோ இந்த புத்தகத்திலிருந்து, இந்த புத்தகத்தின் பக்கங்களிலிருந்து நான் உன் கைகளுக்கு தாவுகிறேன் என்றாரு. ரொம்ப அருமையானது. நீங்க போய் நீங்க நிறைய புஸ்தகத்தை போய் படிங்க. படிக்க படிக்க தான் உங்களுக்கு அந்த அதோட இனிமை தெரியும். அந்த புத்தகத்துல அதை எழுதினவன் எப்படிலாம் எழுதியிருப்பாரு, எப்படிலாம் சிந்திச்சிருப்பாரு, அப்பா மகா அறிவாளிடா, மகா சிந்தனையாளன்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி நம்முடைய சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன் சொல்றாரு, நீங்க போய் ஒரு புத்தகத்தை படிங்க, அப்பதான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு அறிவு இல்லாதவர், அறிவு குறைஞ்சவர் அப்படின்னு. ஏன்னா நம்ம ரொம்ப பெரிய ஆளு, நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும்னு நினைப்போம். ஆனா லைப்ரரியில போயோ ஒரு கடையில போயோ ஒரு புத்தகத்தை வாங்கி படிச்சோம்னா அந்த புத்தகத்தை எழுதுனமே அப்பப்பா என்ன அருமையா எழுதியிருப்பான், அப்ப நம்மளை விட எவ்வளோ அறிவாளி. அதை புத்தகத்தை தொடுபவன், நீ என்னையே தொடுறிய, இது என் ஆன்மா, நீ எனக்கு நெருக்கமா இருக்கிற, நான் இப்ப வந்து இந்த புத்தகத்திலிருந்து உன் கைகளுக்கு தாவுகிறேன் என்றார் Walt Whitman, புது கவிதை மன்னன். அருமையான புஸ்தகங்கள், அருமையான வரிகள், நல்லா சிந்திச்சு பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த கவிதையில உங்களை சந்திக்கிறேன். Iron Bose.